puratchithalaivi amma அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறாங்க, பல பேட்டிகளில் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். நாங்கள் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கின்ற கிராமத்தைச் சேர்ந்த பாரம்பரியமிக்க ஐயங்கார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழ் ஐயங்கார்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள் இதய தெய்வம் அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஒரு முறை தமிழ்நாட்டில் 70களில் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அதில் நான் பிறப்பால் வளர்ப்பால் என் தாய்மொழியால் நான் தமிழச்சி என்கின்ற கருத்தை இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். பிறகு ஒரு முறை கர்நாடகாவில் மைசூரில் சாமுண்டீஸ்வரி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ, அங்கே கங்கா கௌரி என்கின்ற திரைப்படத்தில் நடிப்பதற்காக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் செல்கின்றார்கள். அப்போ அங்கே இருக்கிற கர்நாடகாவை சேர்ந்த சில அமைப்புகள், நீங்கள் வந்து கர்நாடகா பெண் தானே, நீங்கள் எப்படி வந்து தமிழ்நாட்டு பெண் என்று பேசலாம் என்று அதற்கு மன்னிப்பு